ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கிருஷ்ணகிரியில ராணுவ வீரர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தாரு. திமுகவுடைய கவுன்சிலர் அந்த கொலையை வந்து செஞ்சவர் சின்னசாமி அப்படிங்கிற நபர். பிரபு அப்படிங்கிற அந்த ராணுவ வீரர் வந்து இறந்து போயிருக்காரு. பிரபாகரன் அப்படிங்கிற அந்த ராணுவ வீரரும் அடிபட்டு மருத்துவமனையில சிகிச்சையில போயிருக்காரு. இப்ப இந்த விஷயத்த மத்திய அரசு கையில் எடுத்துட்டாங்கிறது தெரியுது. நேத்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த மாவட்ட எஸ்பி சரோஜ்குமார் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பல விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அரசியல் உள்நோக்கம் கொண்டு யாராவது இதை வந்து பேசுனாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. யாரும் அரசியல் உள்நோக்கம் கொண்டு சொல்லலை, சில பேர் அரசியல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த விஷயத்தை வச்சு.
ம்.
ஆனா கொல்லப்பட்டது ராணுவ வீரர் தானே, கொன்னது திமுக கவுன்சிலர் தானே.
ஆமா. கொல்லப்பட்டது வந்து ராணுவ வீரர். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க மனைவி வந்து பேசியிருக்காங்க.
ம்
கண்ணீர் விட்டு கதறியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குரு சூரியமூர்த்தி அப்படிங்கிறார்ல இருக்கார்ல, அந்த ஆயுதப்படை காவலர்.
ம்
அவர் வந்து அந்த சின்னசாமியோட மகனாம்.
ம்
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்கள அடிச்சு கீழ தள்ளிட்டு பிரபுவோட கழுத்துல வந்து கால வச்சு மிதிச்சிருக்காரு. எவ்வளோ கொடூரமா நடந்திருக்காருன்னு அத சொல்லும்போதே நமக்கு பதபதைப்பா இருக்குது.
ம் ஆமா, அதுக்கு முன்னாடி நடந்ததுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
சின்னசாமி அப்படிங்கிற அந்த திமுக கவுன்சிலர் வந்து இரும்பு ராடு எடுத்து பிரபுவோட மண்டையில ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்காரு.
ம்.
அது சுருண்டு விழுந்திருக்காரு பிரபு. அதற்கு பிறகுதான் அந்த ஆயுதப்படை காவலர் வந்து கழுத்துல வந்து நெரிச்சிருக்காரு.
ஆமா. கால் வச்சு மிதிச்சிருக்காரு. அந்த இறந்து போன ராணுவ வீரரோட அண்ணன் பிரபாகரனுக்கும் கண்ல வந்து கத்திய வச்சு கிழிச்சிட்டதா வந்து சொல்லியிருக்காங்க. அவருக்கு நரம்பு பாதிப்பெல்லாம் வேற ஏற்பட்டிருக்குதா சொல்லியிருக்காங்க. ம்.
ஆமா, இப்போ 9 பேர் கைது பண்ணியிருக்காங்க. கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நேற்று வந்து கிருஷ்ணகிரியில பிஜேபி வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. தமிழ்நாட்டுல வந்து ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி திமுக அரச கண்டிச்சு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஈரோடு கிழக்குல இதை பத்தி பேசுறாங்க பாருங்க.
ம்.
ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்ல, மக்களுக்கு உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும், அதனால எங்களுக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி சேர்ந்தவங்க டிஎம்கேக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
முக்கியமா இந்த விஷயம் வரும் நாட்கள்ல சூடு பிடிக்கும்னு தான் வந்து தெரியுது. ஒரு பெரிய கருப்பு புள்ளியா மாறிடுச்சு இந்த சம்பவம். திருவண்ணாமலையில சில தினங்களுக்கு முன்னாடி அதிகாலையில 4 ATM மையங்கள்ல கேஸ் வெல்டிங் வச்சு 73 லட்சம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது.
ம்.
அதற்கு பிறகு வெளிமாநில கொள்ளையர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. வடக்கு மண்டல ஐஜி கண்ணன் மேற்பார்வையில ஒரு 9 தனிப்படை அமைச்சிருந்தாங்க. அதுல 3 மாவட்ட எஸ்பிகள் வந்து 3 மாநிலங்களுக்கு போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க. திருப்பத்தூர் எஸ்பி வந்து கேஜிஎஃப், வேலூர் எஸ்பி வந்து குஜராத்துக்கு, திருவண்ணாமலை எஸ்பி வந்து ஹரியானாக்கு போயிருக்காங்களாம். இப்ப அந்த கொள்ளையர்கள் ஹரியானாவை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப்ல தான் வந்து ஹோட்டல்ல ரூம் எல்லாம் போட்டுட்டு சாவகாசமா இங்க வந்து திருடிட்டு அப்புறம் பிளைட் மூலமா தப்பிச்சு போயிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்காங்க இவங்களுக்கு.
ம்ஹ்ம். ஓஹோ!
ஹரியானாவை சேர்ந்த 2 பேர் தான் திருடிட்டு இருக்காங்களாம். முக்கியமா அந்த மேவாட் அப்படிங்கிற பகுதியில தான் இருப்பாங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
ம்.
இப்ப எல்லா மாநிலத்துல இருக்க காவல்துறை அதிகாரிகளுமே அந்த மேவாட்டை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னா, அந்த ஏரியா முழுக்க திருடுறதான் தொழிலா வச்சிருக்காங்களாம்.
ம். ஆமா, சைபர் கிரைமோட ஹப் அது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஜார்க்கண்டோட ஜம்தாரா தான் வந்து சைபர் கிரைம் ஹப்பா இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து மேவாட் வந்து அது மாதிரி மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது ஆன்லைன் மோசடியா இருக்கலாம், இந்த மாதிரி ஏடிஎம் கொள்ளையா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல் அங்கதான் வந்து ப்ளூ பிரிண்ட்லாம் போட்டுட்டு வந்து பல மாநிலங்கள் வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு அங்க போறாங்களாம்.
ம். ம்.
இப்ப நம்ம எஸ்பிக்கள் தலைமை அங்க போயிருக்காங்க. பாப்போம், சீக்கிரம் புடிச்சிட்டு வந்தாங்கன்னா பெரிய பாராட்டுகள் கிடைக்கும்.
ம்.
இல்ல அப்படியே நீண்ட நெடிய இதா இருந்துச்சுன்னா அப்புறம் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையானவர்கள்னு சொல்லுவாங்களே.
ம். அந்த பேர் போயிடும். அந்த மாதிரி இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இவங்க வந்து சம்பவம் முடிஞ்சு மாட்ட போறாங்க இப்ப இந்த மேவாட் கேங்கு.
ம்.
இன்னொருத்தர் சம்பவ இடத்திலேயே மாட்டியிருக்காரு. என்னன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் இருக்குல்ல, அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டாஸ்மாக்ல பாட்டில ஓபன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஓபன் பண்ணி ஃபுல்லா குடிச்சிட்டு அங்க பக்கத்துல ஒரு கிராமத்து நடுவிக்கோட்டைங்கிற கிராமத்துல போய் அங்க ஒரு பூட்டை ஓபன் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஓபன் பண்ணி உள்ள போய் படுத்துட்டாரு.
ம்.
படுத்துட்டு கொஞ்ச நேரம் பாட்டு கேட்போம், டிஆர் பாட்டு கேட்போம்ட்டு டிஆர் பாட்டுலாம் போட்டுட்டு படுத்துட்டு இருந்தவர் அப்படியே தூங்கிட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து
வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி.
அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் கேட்டுட்டு தூங்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
வந்து என்னமோ ஒரு சத்தம் கேட்டுச்சே உள்ள போன மாதிரின்னு பக்கத்து வீட்டுல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த வீட்டோட ஓனருக்கு பாண்டியன் அவருக்கு சொல்லியிருக்காங்க. அவர் வந்திருக்காரு. அவர் காரைக்குடியில இருந்து வந்திருக்காரு.
ம். ம்.
வந்து என்னன்னு திறந்து பார்த்திருக்காரு. இவர் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
யாரு என்ன என்ன எழுப்பி கேட்கும்போது நான் திருட வந்தேன் சார், குடி போதையில அப்படியே தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட பேர் என்னன்னா சுதந்திர திருநாதனா பேரு.
ம். சுதந்திர திருடுன்னு வச்சுக்கலாம்.
அதான் சுதந்திரமா திருடிட்டு போலான்ட்டு படுத்திருக்காரு, மல்லாக்க படுத்திருக்காரு, அப்படியே தூங்கிட்டாரு.
மல்லாக்கா அப்படியே தூக்கிட்டு போயிருப்பாங்களே காவல்துறை அதிகாரிகள்.
அதான் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இன்னொரு விஷயம், ஒரு சீரியஸான விஷயம் என்னன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அந்த கிராமத்துல இருக்க பெண்கள் அரசு பள்ளியில என்னன்னா, அங்க இருக்கிற சில பெண்களை வந்து ஜாதி பெயர் சொல்லி ஆசிரியர்கள்லாம் திட்டுறதா ஒரு புகார் வந்து வந்திருக்கு.
ம். ம்.
இந்த புகாருக்கு அப்புறம் 2 மாணவிகள் வந்து எங்களை ஜாதி பெயர் சொல்லி திட்டினாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த கழிப்பறைக்கு போய் அங்க பினாயில் எடுத்து குடிச்சிருக்காங்க. குடிச்சு தற்கொலை முயற்சி வந்து நடந்திருக்கு. அவங்கள காப்பாத்திட்டாங்க. இருந்தா கூட இது ஒரு பெரிய ஒரு தவறான விஷயம் இல்லை. அதனால வந்து இதுல நடவடிக்கை எடுக்கணும்னு அங்க பெற்றோர்கள் அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒண்ணு கூடியிருக்காங்க. இப்ப பிரேமலதா அப்படிங்கிற கணித ஆசிரியை மேல வந்து நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க.
ஓகே, தொடர்ச்சியா இப்ப சென்னை தாண்டிட்டா பல இடங்கள்ல இந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப கூட கரூர்ல கூட ஒரு 4 சிறுமிகள் வந்து இறந்து போயிட்டாங்க.
ம்.
அங்க கூட்டிட்டு போயிருக்காங்க விளையாட்டு போட்டிக்கு. அந்த ஆசிரியர்கள் வந்து சரியா கவனிக்காததுனால நீர்க்குள்ள மூழ்கி, காவேரி ஆற்றுல நீர்க்குள்ள மூழ்கி வந்து அந்த மாணவிகள் இறந்து போயிட்டாங்க.
ம்.
ஆசிரியர்கள் பல இடங்கள் அஜாக்கிரதையா இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாதி ரீதியான பாகுபாடை வந்து பார்க்கப்பட்டு ஏற்கவே முடியாது. முதல்ல அந்த முதல் பக்கத்தை ஆசிரியர்கள் முதல்ல படிக்கணும்.
ஆமா, அதுவும்
தீண்டாமை ஒரு பாவச்செயல் அங்க எழுதியிருப்பாங்கல்ல, முதல்ல ஆசிரியர்கள் முதல்ல அதை படிச்சுக்கிட்டு அவங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணும்.
ம். ம்.
மாணவிகள் பாவம் இல்லையா, மாணவ மாணவிகள். ஈரோடு கிழக்கு அப்படியே அனல் பறந்துதான் அங்க பிரச்சாரங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
சிட்னி அமைச்சர்கள் வந்து ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ண, முன்னாள் அமைச்சர்கள் வேறொரு பக்கம் பிரச்சாரம் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. நேற்று அந்த கொடிக்கம்பம் நடுறதுலாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு.
தென்னரசு வந்து வணிகர்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க ஒரு பக்கம்.
ஆமா.
இன்னைக்கு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் வாக்கு சேகரிக்க போயிருக்காங்க. நீங்க எங்களை வந்தேரிகள் தானே சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த வேட்பாளரையும் வந்து சில ஏரியாக்கள்ல இருந்து திரும்ப போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி அந்த திருவிழானாலே அங்கங்க சில கச்சேரிகள்லாம் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி பணம் வந்து விளையாடுதுங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
முக்கியமா ஆளும் கட்சி வந்து இறைக்கிறாங்களாம். அதனால டஃப் கொடுத்து பார்த்த எதிர்கட்சி ADMK வந்து பேசாம அவங்களை ஃபுல்லா செலவு பண்ண விட்டுட்டு நம்ம தேர்தலை நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிற மூடுக்கு தான் வந்து போயிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து புகாரா கொடுத்துட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையர்கிட்டையும் அங்க இருக்கிற ஈரோடு மாவட்ட கலெக்டர்கிட்டையும். போன வாரம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 30,000 பேர் நாங்கள் கள ஆய்வு பண்ணோம், அதுல 30,000 பேர் மட்டும் இருக்கான்னா முகவரிகள் மாறி மாறி இருக்கு. அதே சமயத்துல 7,000 பேர் இறந்து போயிருக்காங்க, அவங்களுடைய பேர் எல்லாமே இன்னும் பட்டியல் இருக்கு, அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு. அதே மாதிரி 1000 பேருக்கு வந்து டபுள் டபுளா இருக்கு அவங்களுடைய வேற வேற ஏரியாக்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் முறைப்படுத்தவே இல்லை, இதெல்லாம் திமுக பண்ண கோல்மால், இதெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரகாஷ் சாகுட்டே வந்து கொடுத்துருந்தாங்க.
ம்.
சத்யபிரகாஷ் சாகு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, ஈரோடு மாவட்ட கலெக்டர் அவர் தானே அங்க தேர்தல் அதிகாரி, அவர்கிட்ட கூட 30,000 பேர் இருக்கா இல்லையா, ஏன் அந்த இறந்து போனவங்களுடைய பேர்லாம் அதுல இருக்கு, நீக்கிட்டீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியிருக்காரு.
ம்.
இவங்க எதுக்காக ADMKவும் பிஜேபி தான் பண்றாங்கன்னா, 20ஆம் தேதிக்கு மேல இது இன்னும் அதிகமாகுங்கிறாங்க.
ம். ம்.
தொடர்ந்து திமுக பண்ற அராஜகம், காங்கிரஸ் அந்த பிரச்சாரங்கள் பண்றத முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறதா இருக்காங்க. என்னன்னா இவங்களோட பிளான் என்னன்னா, நிறைய செலவு பண்ண முடியல ADMK அந்த கட்சிகள்னால, அதனால தேர்தலை நம்ம நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிற மூடுக்கு வந்திருக்காங்க.
ஆமா. அந்த மூடுக்கு வந்திருக்காங்க. அந்த புகார்ல ஒண்ணு வந்து திமுக வந்து எல்லா இடத்துலயும் போய் அடைச்சு வச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல வாக்காளர்கள.
ம்
அத வந்து கே.எஸ். அழகிரிட்ட இன்னைக்கு பிரஸ் மீட்ல கேட்டாங்க. இந்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வாக்காளர்கள்லாம் அடைச்சு வச்சிடுறீங்களாமே அப்படின்ட்டு.
ம்
சுதந்திர நாட்டுல எப்படிங்க அடைச்சு வைக்க முடியும்? என்னங்க பேசுறீங்க? அவங்க சொல்றாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
யாரையும் அடைச்சு வைக்க முடியாதுல்ல. எடப்பாடி பழனிசாமி தான் ஆடு மாடை தான் அந்த பட்டியல் அடிச்சு வைப்பாங்க, அந்த மாதிரி மக்கள் அடைச்சு வச்சிருக்காங்க, நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்லாம் சொன்னாரு.
ம். ம்.
அந்த இதெல்லாம் வந்து மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தா, வேட்டி கட்ட ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தரம் தாழ்ந்து பேசினாரு.
ஆமா.
அதுக்கு பதிலடியும் கனிமொழி கொடுத்துருக்காங்க.
ஆமா. கனிமொழி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க டேபிளுக்கு அடியில புழு மாதிரி ஊர்ந்து போனீங்களே, அதுதான் உங்க ஆண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 50,000 ரூபா இருந்தா ஆண் பெண்ணா மாறலாம், பெண் ஆணா மாறலாம் அறுவை சிகிச்சை மூலமா.
ம்
அதனால வீரம்ங்கிறது வந்து ஜெண்டரோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆனா எடப்பாடி பழனிசாமி அங்கதான் வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காராம், அவங்களோட ஆட்கள்லாம் முடக்கி விட்டு.
ம். ம்.
ஆனா கூட டப் இருக்கிறது இப்போ வந்து ஆளுங்கட்சி தானே, பயங்கரமா செலவு பண்றாங்களாம்.
ஆமா.
ஆக்சுவலி வந்து மொத்தம் 738 பூத் இருக்கு. ஒரு பூத்துக்கு ஒரு நாளைக்கு 5L செலவு பண்றாங்களாம் ஒரு நாளைக்கு.
ம். ம்ஹும்.
ஆல்ரெடி 10 நாள் முடிஞ்சிருக்கு, கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, இன்னொரு 10 நாள் வேற இருக்கு. இதை தாண்டி வந்து வாக்கு இதெல்லாம் தேர்தல் ஆணையர் வந்து நீதிமன்றத்துல இருந்து நாங்க நேர்மையா தேர்தல் நடத்திட்டு இருக்கோம், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா வீதிக்கு வீதி நடந்துகிட்டு இருக்குது.
சொல்றாங்க.
இது எப்படி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாம இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஆமா. ம்.
சரி.
2000 3000 வரைக்கும் போய் இப்ப வந்து 5000 ரூபாய் ஒரு வாக்குகள், ஒரு வாக்குக்கு.
ஐ ஆமாமா. நெருங்க நெருங்க அந்த அமௌண்ட் கூட்டிட்டே போகுது. ரூ. 5000 வரையும் குடுக்கறதுக்கு வந்து ஆளுங்கட்சி தயாரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த சைடு வந்து இறச்சிக்கிட்டு இருக்காங்க.
எதிர்க்கட்சியுமே வந்து இறச்சிக்கிட்டு தான் இருக்காங்களாம்.
அப்படி இருந்தா கூட டஃப் கொடுக்க முடியல ஆளுங்கட்சிக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட பேரே சொல்ல மாட்டேங்கிறாராம், மோடியோட பேரை உச்சரிக்க மாட்டேங்கிறாராம், மோடியோட திட்டங்கள்லாம் சொல்ல மாட்டேங்கிறாராம், Annamalai பேரை சொல்ல மாட்டேங்கிறாராம், பிஜேபிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாராம், ஒரு பக்கம் பிஜேபி கொடியை வேணாங்கிறாராம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் கேட்ட Annamalai வந்து நொந்து போயிருக்காரு.
ம்.
ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தாரு மறைமுகமா, அந்த 19-20 வந்து Annamalai வர மாதிரி இருந்தது, சேர்ந்து நீங்க பிரச்சாரம் பண்ணீங்கன்னா இல்ல இல்ல ஆல்ரெடி திட்டமிட்ட மாதிரி போயிடும்னு சொல்லிட்டு Annamalai கூட எல்லாம் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் இன்டெரக்டா சொல்லி பார்த்துட்டாரு.
சொல்லிட்டாரு. ஆ.
அதனோட Annamalai பிரச்சாரம் பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனா கூட எடப்பாடி தரப்பு முழுசாக அவங்களை ஒதுக்கி வைக்குது. ஏன்னா கடந்த முறையும் நம்ம ஜெயிச்சிருக்க வேண்டியது, தமாக அங்க ஜெயிச்சிருக்க வேண்டியது, ஆனா சிறுபான்மையினர் ஓட்டு சிதறி போனதுனால அவங்க தோத்து போயிட்டோம், இப்ப திருப்பி இங்க வராங்களேங்கிற மாதிரி இருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் OPS வந்து ரொம்ப கடுப்புல இருக்காரு Annamalai மேல.
ஆமா. ம்ஹ்ம்.
என்ன ரீசன்னா, அந்த அறிக்கை கொடுத்திருந்தார்ல Annamalai, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த அறிக்கையை வந்து இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிரெடிட்டை கொடுத்துட்டாரு. ஆனா நீதிமன்றமே இது வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை, அந்த வழக்கு நிலுவையில தான் இருக்கு.
ம்.
ஆனா Annamalai எப்படி ஒத்துக்கலாம்? நம்ம வந்து வேட்பாளரை அறிவிக்கிறோம், பிஜேபி அறிவிச்சா வாபஸ் வாங்குற அளவுக்கு நம்ம மனப்பான்மை இருக்கு OPS தரப்புல தான் அவங்க சொல்றது. ஆனா நமக்கு வந்து அண்ணன் OPS தான் போட்டிருந்தாரு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, OPS வந்து டெல்லியில மேலிட செல்வாக்கு நிறைய இருந்தது. Annamalai வந்த உடனே தன்னுடைய செல்வாக்கு எல்லாமே குறைஞ்சு போயிடுச்சுன்னு OPS feel பண்றாரு. இன்னொன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி Annamalai ஒரே சமூகங்கிறதுனால நம்மளை ஓரம் கட்டுறாங்கிற மாதிரி OPS வந்து அதை வச்சுதான் அசோக ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட போறாங்களாம்ப்பா.
20ஆம் தேதியா? அதுதான்
4 பேர் சேர்ந்து சாப்பாடு சாப்பிடுறது எதுக்கு மீட்டிங்கு?
ஆலோசனை கூட்டம். அதுவும் இவர் தலைமையில, பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில.
ஆமா, ஆனா
OPS பத்தி பேசும்போது OPS ஆதரவாளர் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி இருக்கார்ல, அவர் ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம்
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆடியோ வந்திருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுல வந்து KP முனுசாமியும் அவர் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தியும் பேசிக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் வந்து கொளத்தூர் தொகுதியில நிக்கணும்னா சீட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி KP Munusamy வந்து கேட்கிறாரு.
ம்
அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணிட்டு, இது வந்து நீங்க வந்து முன்னாடி வந்து மாபெரும் தலைவர் OPS நீங்க இப்ப EPS பக்கம் போயிட்டு OPS தப்பா பேசுறீங்க, இனிமே பேசுனீங்கன்னா இப்ப ஆடியோ தான் வந்திருக்கு, அடுத்து வீடியோவே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம் என்ன வீடியோவா?
அது தெரியல, வீடியோ வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்தாதான் தெரியும். ம்.
ஓகே.
ம்.
ஆனா வந்து பிஜேபிய ஓபிஎஸ்க்கும் பிடிக்கல, இப்ப EPSக்கும் பிடிக்கல.
ம்.
Annamalai தான் வந்து என்ன பண்ண முடியல, யாரும் பிடிக்க மாட்டேங்குது நமக்கு தெரியுது. ஆனா கூட 2024 பக்கத்துலதான் இருக்கு.
ம்.
நம்ம இவங்க வெறுத்தாலும் சரி நம்ம போய் ஒட்டிக்க வேண்டியதாங்கிறாரு.
ஆமா, நமக்கு வந்து இவங்களை விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
வாங்க பழகலாம் வாங்க பழகலாம்னு கூப்பிடுறாங்க. ஆனா 2 பேரும் தெரிச்சு ஓடுறாங்க.
ஆமா, இவருக்கு பயம் இல்லை எடப்பாடிக்கு, நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைச்சோமே வந்துடுறாரே இவர் வேற அப்படின்ட்டு.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை தமிழகம் வராங்க. காலையில தமிழ்நாட்டுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறாங்க.
ம்.
அதற்கு பிறகு மதுரையிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வர்றாங்க. கோயம்புத்தூர்ல நாளைக்கு சிவராத்திரி நடக்க போகுது இல்ல, சிவராத்திரி வந்தாலே ஒருத்தரை பிடிக்க முடியாது.
ம்.
நடனம் ஆட ஆரம்பிச்சாருன்னா 12 மணி நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாரு.
பயங்கரமா ஆடுவாரு.
ஆமா.
அதனால தொடக்க விழாவில கலந்துக்கிறாங்களாம் திரௌபதி முர்மு.
ம். ம்.
அதனால கோவையில பலத்த பாதுகாப்பு, அதே மாதிரி மதுரையிலையும் பலத்த பாதுகாப்பு. இது மதுரையில 200 பேருக்கு அந்த ஊழியர்கள் இருப்பாங்களா மீனாட்சி அம்மன் கோயில்ல, எல்லாரும் கோவிட் டெஸ்ட்லாம் வந்து எடுத்திருக்காங்க.
ம்ஹ்ம். ஆமா.
அங்க போய் சாமி தரிசனம் பண்றாங்க. இங்க வந்து மலை அடிவாரத்துக்கு போறாங்க.
ம்.
அப்புறம் அங்கிருந்து கிளம்பி டெல்லி போறாங்க.
ம். ஆமா போறாங்க. இன்னொரு பக்கம் கோயில் பத்தி பேசும்போது, கர்நாடகாலையும் நாங்க ராமர் கோயில் வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பட்ஜெட்ல வந்து பசவராஜ் பொம்மை வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ராமநகரா அப்படிங்கிற பகுதியில வந்து ராமர் கோயில் அமைக்கப்படும் அப்படின்னு வந்து பட்ஜெட்ல சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அந்த பட்ஜெட்ல இவங்க எதிர்கட்சி இருக்காங்களா காங்கிரஸ், எல்லாரும் வந்து காதுல பூ வச்சுட்டு வந்தாங்க காலையில.
ம். ம்.
என்ன அப்படின்னு கேட்கும்போது சித்தராமையா என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி மக்கள் காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்கு இந்த பிஜேபி அரசு, அதை வந்து நாங்க வெளிக்காட்டணுங்கிறதுக்காக தான் இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓ.
கடைசி வரைக்கும் அந்த பூவை எடுக்கல, உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவராது சித்தராமையாவது ஒரு பூ தான் வச்சிருந்தாரு. அங்க கர்நாடக மாநில காங்கிரஸ் தலைவர் DK Sivakumar இருக்காருல்ல, அவர்லாம் 3 பூ, 2 காதுல ஒண்ணு, இன்னொன்னு அந்த இல்ல இன்னொன்னு அந்த ஹெட்போன்ஸ் போட்டிருப்பாங்களா அதுல எல்லாம் சொருகி வச்சிருந்தாரு.
தலையில கூட ஒண்ணு வச்சுக்கலாமே.
அந்த அளவுக்கு வந்து
பூ தெரியுதா இல்ல? இந்த வீடியோவை நான் பாக்குறப்ப சில பேருக்கு பூ உழுகுது, ஆனா கூட எடுத்து சொருகிட்டு இருக்காங்க.
எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க.
ஆனா நம்ம விளையாட்டுக்கு சொல்லுவோம், காதல் நல்லா பூ சுத்துறாங்கன்னா சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
ரியலாவே அந்த மீம் கண்டென்ட், மீம் கிரியேட்டரை தாண்டி அரசியல்வாதிகள் பாருங்க.
ஆமா, அதுவும் கிரியேட்டிவா ஏதாவது பண்ணிட்டே இருக்காங்க கர்நாடகா காங்கிரஸ். பேசிஎம்னு ஒண்ணு பண்ணாங்க, இப்ப பூ வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
ஆனா வந்து ஒரு பிஜேபிக்கு ஒரு நெருக்கடி மாதிரி தான் இருக்கு அங்க. ஏன்னா தேர்தல் வரப்போகுது இல்ல, ராமர் கோயில் கட்டுவோம்னு வேற சொல்லியிருக்காங்கல்ல.
அதுதான்ப்பா அவங்களுடைய இதை எடுத்துட்டாங்க.
அவங்க
எதை வச்சா இங்க வாக்கு வரும், ராமரை தூக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ராமரை திருப்பி தூக்கிருக்காங்க.
ம். தூக்கியிருக்காங்க.
ஏன்னா 2024 ராமர் கோயில் கட்டி இந்தியாவுக்கே மிகப்பெரிய கும்பாபிஷேகம் மாதிரி நம்ம நடத்தி ஆட்சி அமைக்கலாம்னு தான் பிஜேபியோட பிளானா இருக்கு.
பாப்போம் தேர்தல். ம்.
இப்ப அடுத்த வருஷம், இப்ப இந்த வருஷம் முடிகிறப்ப பாருங்க எப்படி இருக்கும்னு மட்டும்.
ஆமா. ம்.
அடுத்த வருஷம் தொடக்கத்துல எல்லாம் இந்தியா முழுக்க ஏதோ நம்ம ஊர்ல கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
ம்.
பிஜேபி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
மகாராஷ்டிரா பக்கம் போவோம். இங்க எப்படி ADMK-வும் ரெட்டா எங்களுக்கு தான் சொல்லிட்டு OPS அடிச்சுக்கிட்ட மாதிரி மகாராஷ்டிராலையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. சிவசேனா எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம்.
ம்.
இதை வந்து நேத்து தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு, 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஏக்நாத் ஷிண்டே தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, அவர் எப்ப பதவியை ராஜினாமா பண்ணாரோ அப்பவே கட்சியும் கட்சியுடைய சின்னம் அந்த வில்லமும் எங்களுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் முடிவுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு நடுவுல ஆளுநர் தரப்புல இருந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷாந்த் அப்படிங்கிற அந்த வழக்கறிஞர் வந்து, மூத்த வழக்கறிஞர் வந்து, ஐயா ஆளுநர் அப்பயே சொன்னாருங்க,
ம். என்ன சொன்னாரு?
பிஜேபி தான் சிவசேனா போட்டிட்டது, அப்புறம் தேர்தல் முடிஞ்சோடனே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூட்டணி வச்சாங்கன்னு சொன்ன உடனே கோவப்பட்டாரு தலைமை நீதிபதி.
ம்.
அது எப்படி ஆளுநர் தரப்பு வந்து அரசியல் தலையீடெல்லாம் இருக்க முடியும், அவங்க எவ்வளவு மெஜாரிட்டி நிரூபிக்க வேணா சொல்லலாமே தவிர இப்படிலாம் வந்து பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஆளுநரோட எல்லை என்னங்கிறத நேத்து வந்து சொலிசிட்டர் ஜெனரலை திட்டினது மூலமாக சொல்லியிருக்காரு தலைமை நீதிபதி.
ம். திரும்பவும் சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். ஆமா.
இன்னைக்கு வந்து முரசொலியில முத பக்கமே அதான்,
ஓ!
மொத பக்கமே மகாராஷ்டிரா நியூஸா?
அதான்.
மகாராஷ்டிரா நியூஸ் போட்டிருக்காங்க. கூட்டணியில வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு ஆளுநருக்கு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது வந்து.
ஆமா, அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளிமான செய்திகள்லாம் வரவே வராத முறை சொல்லில்ல.
ம். ம். ம்.
ஆளுநர் ஒரு எதிர்ப்பு வந்தா போதும், எந்த மாநிலமா இருந்தாலும் சரி முதல்ல வந்துடும். ஏன்னா நிலைப்படையா தானே.
முதல் ஃபர்ஸ்ட் பக்கம். ஆமா, அந்த நிலைப்பாடு தான்.
ம்.
சரி, அப்படியே மகாராஷ்டிரால இருந்து திரிபுரா போனோம்னா, திரிபுரா எலெக்ஷன்ல வந்து நேத்து நடந்தது இல்ல, அதுல 86.1% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கான்.
ம். அப்பா 86ங்கிறது ரொம்ப ஹைலைட், ரொம்ப ஹையா இருக்கேப்பா.
ஆனா போன ஹையா இருக்கு. ஆனா போன 2 தேர்தலோட கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான்.
ஆ?
2013ல 91%லாம் இருக்கு. 2018ல வந்து 89% வாக்குகள் வந்து பதிவு இப்போ வந்து குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கே. ம்.
அதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அமித்ஷா வந்து டாப் அஃபீஷியல்ஸ், அதாவது போலீஸ் அஃபீஷியல்ஸையும் எலெக்ஷன் அதிகாரிகள் சில பேரை, தேர்தல் அதிகாரிகள் சில பேரையும் தனியா மீட் பண்ணியிருக்காரு இந்த தேர்தலுக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
திரிபுரா தேர்தலில் அவர் தலையிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு முன் வச்சிருக்காங்க.
ம்.
காங்கிரஸோட எம்பி கௌரவ் கோகாய் இருக்கார்ல, அவர் தான் இந்த குற்றச்சாட்டை வந்து முதல்ல வந்து வெளியே சொன்னாரு.
ம்.
பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு அமித்ஷாவோட அப்படிங்கிற வந்து குற்றச்சாட்டா வச்சிருந்தாரு.
ம்.
இப்ப சீதாராம் யெச்சூரி இருக்கார்ல, சிபிஎம் தலைவர், அவர் வந்து லெட்டர் எழுதியிருக்காரு தேர்தல் ஆணையத்துக்கு, இதை விசாரிக்கணும், திரிபுரால தேர்தல் வந்து சரியான முறையில வந்து நடைபெறல, அமித்ஷா இந்த மாதிரி வந்து அதிகாரிகளை வந்து சில பேரை மாத்திருக்காரு, சில பேரோட பேசியிருக்காரு, அந்த அளவுக்கு அவர் அதிகாரம் செலுத்தியிருக்காரு தேர்தல்ல அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதியிருக்காரு.
ம். ம். இப்பயே ரிசல்ட் தெரியுது. ஆக்சுவலி எங்களுக்கு எதிரிகளே கிடையாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
பட் இருந்ததுனாலதான் அப்படிலாம் சீக்ரெட் மீட்டிங்லாம் பேசுறாங்க போல இருக்கு.
ம்.
ஆக்சுவலி எனக்கு இப்போ யாரோட கூட்டணிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. பிஜேபி யாரோட கூட்டணிங்கிறது
ம். ஆமா, தெரியுதுல்ல.
வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
ஆமா, அந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே திரிபுரா மாதிரி பகுதிகள் எல்லாமே ஃபுல்லா மலை பிரதேசங்கள் அந்த மாதிரி தானே இருக்கு. அதெல்லாம் கிராமப்புற மக்கள்லாம் ஈஸியா மாத்திடலாம், வேற ஈஸியா பெட்டியை மாத்திடலாம்லாம் சொல்றாங்க.
ஆமா, அங்க
அது எதிர்கட்சிகள் சொல்றதா நம்ம இங்க சொல்றோம்.
ஆமா, இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் வந்து பாதுகாப்பா வருதாங்கிறதே அங்கெல்லாம் சந்தேகமா இருக்குங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம், ரிசல்ட் வரட்டும்.
ஜி நியூஸ் பிசிசிஐ பத்தி ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. தேர்வுக்குழு தலைவர் சேத்தன் சர்மா வந்து பல விஷயங்களை உளறி இருந்தார்.
ம்.
அதுல இப்ப அவரே ராஜினாமா பண்ணியிருக்காரு அந்த போஸ்டிங்ல இருந்து.
ம். அவரே ராஜினாமா பண்ணியிருக்காரா?
அவரே ராஜினாமா பண்ணியிருக்காருன்னு அவர் சொல்றாரு. பட் ராஜினாமா பண்ண வச்சாங்களா ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம். ஆமா, கேள்வி இருக்கு.
ம்.
பிசிசிஐ பத்தி பேசும்போது பிபிசி இருக்குல்ல, பிபிசி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க இதுல வந்து ரெய்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க வந்து எங்களுக்கு ஒத்துழைச்ச எங்களோட ஜேர்னலிஸ்ட்டுக்கும் அங்க இருந்த ஸ்டாஃப்ஸுக்கும் வந்து நாங்க எப்பவுமே துணை நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த பிரச்சனை எல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து சால்வ் ஆயிடும் அப்படின்னு நம்புறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ம்.
ஓகே. ஆனா இன்டர்நேஷனல் ஃபுல்லா இப்ப தெரிஞ்சிச்சு பிபிசிக்கு ரைடு விட்டதுனால அங்க சர்வதேச அளவுல விவாதிச்சுட்டு இருக்காங்க இப்ப.
ம். ஆமா, எல்லா நாடுகளுக்கும். ம்.
ஈரோடு கிழக்கு வாக்காளர்கள்
வந்து நல்லா நல்லி எலும்புலாம் கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஈரோடு மேற்கு பார்த்துட்டு இருக்காங்க.
ஒன்றும் நம்ம கிடைக்கப்பட்டதே அப்படின்னு. ஈரோடுல நம்ம தலைவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு.
ஸ்டாலின் ஈரோட்லயா இருக்காரு?
ஸ்டாலின் இல்ல செந்தில் பாலாஜி அப்படிங்கிறாங்க. ஸ்டாலின் சேலத்துல இருக்காரு.
ம்.
மீ ஒரு IPL டீம்ல ஓனராக பிருத்வி ஷா விவகாரத்தில் வருந்துகிறேன். அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இனி என் டீம்ல ஒருபோதும் விளையாட மாட்டார்.
என்னது, நீங்க டீம் ஓனரா?
என்னோட ட்ரீம் 11 டீம்ல சொல்றாங்க. 900 ரூபா கொடுத்து ப்ளூடிக் வாங்கி ஒரு மாசம் ஓட்டுறதுக்கு
1 கிலோ மட்டன் வாங்கி சமைச்சா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு தூங்கலாம்.
சீச்சி ப்ளூடிக் புளிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
விருது வந்து யார் கொடுக்கலாம்? Any choice?
யாருக்கு கொடுக்கலாம்? OPS, EPS 2 பேரும் வந்து
இன்னைக்கு ஒன்றும் பெருசா சம்பவம் பண்ணலையா? அடிக்கடி பண்ணுவாங்க அவங்க, இன்னைக்கு பண்ணல.
சம்பவம் பண்ணல. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா Annamalai க்கா? ஆமா Annamalai க்கே கொடுத்துடலாம்.
ம். ம்.
நம்மளை எல்லா பக்கமும் ஓரம் கட்டுறாங்களே, பட் நமக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப பிரச்சாரத்தெல்லாம் போறதா சொல்றாங்க.
ம்.
அதனால OPS CPS ரெண்டு பேரும் புறக்கணிக்கிறாங்க, பிஜேபியும் சரி Annamalai யும் சரி.
ம்.
அவருடைய மைண்ட் வாய்ஸ் இப்ப என்ன இருக்குன்னா, அவர் சோகமா தான் இருப்பார், ஆனா வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
விஜய் ஒரு படத்துல சோகம் பாடுவார்ல, சர்க்கரை நிலவே அப்படிங்கிற மாதிரி சோகத்துக்காக அந்த பாட்டு சொல்றேன்.
சரி. ஓ! சோகத்துக்காக சர்க்கரை நிலவேவா?
அது லவ் ஃபெயிலியர் கிடையாது, அது வந்து கட்சி ஃபெயிலியருக்காக.
கட்சி என்ன கழட்டி விட்டாங்களே அந்த மாரியா?
ஆமா, அதனால சர்க்கரை நிலவே அப்படிங்கிற அந்த பாட்டையே அவர் டெடிகேட் பண்ணிட்டு அதே அவார்டா கொடுத்துட்டு,
அப்படிங்கிற பாட்டுல என்னை ஆமா, அதுல ஒரு லைன் வரும்ல, என்னை ஏன் பிடிக்காதென்றாய் அப்படின்ட்டு. எல்லாம் பிடிக்குது உங்களுக்கு, ஆனா என்னைய மட்டும் ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
ஓ நீ நிறைய பக்கம் ஃபீல் பண்ணி படிப்ப போல இருக்கே அந்த பாட்டை, நிறைய லவ் ஃபெயிலியரோ.
அவருக்கு சொல்றேன். இல்ல இல்ல.
சரி, ஓகே, சிறப்பு.
சரி. ம்.
நாளை சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.